இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சூறைக்காற்று பெரும் சத்தம் கிளப்பியது. கருமேகங்கள் கூட்டம் கூட்டமாக நிலவை மறைத்தன. ஆளுயர கடல் அலைகளின் பேரிரைச்சல் காதை பிளந்தது. தாமஸ் புயல் எச்சரிக்கையையும் கொட்டி தீர்க்கும் கனமழையையும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் சென்னை நொச்சிக்குப்பம் மீனவர் அடுக்குமாடி அரசு குடியிருப்பிலிருந்து வேக வேகமாக கிளம்பி கடற்கரையை நோக்கி நடக்கிறார். 25 வயது நிரம்பிய அவருடைய ஒரே செல்ல மகள் மீனா, அப்பா போகாதீங்கப்பா, வேண்டாம்ப்பா, புயல் கோரத்தாண்டவமாடி இன்றிரவு கரையை கடக்கும்னு காலையிலிருந்து செய்தியில திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்கப்பா, ப்ளீஸ்ப்பா போகாதீங்க என கெஞ்சும் குரலோசை மெல்ல மெல்ல மறைய அதை சற்றும் சட்டை செய்யாமல் அவர் கடலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். ஒரே கும்மிருட்டு, மயான அமைதி, காற்றின் அசுர வேகம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அவருக்கு அந்த இடம் மிகவும் பரிச்சயம் என்பதால் அவர் வேகம் தடைபடவில்லை. அவர் வெறி பிடித்தவனைப் போல ஏதோ ஒரு உத்வேகத்துடன் தன் கட்டுமரம் நோக்கி செல்கிறார். கலங்கரை விளக்கத்தின் ஒளிப்பாய்ச்சல் சுற்றி சுற்றி வந்து அவர் கண்களில் பிரதிபலிக்கிறது. அவர் மனம் முழுவதும், கர்த்தரே, இன்று எனக்கு முக்கிய நாள், இன்னும் நான் 5000 ரூபாய் சேர்த்தாக வேண்டும், இன்று மட்டும் என் உயிரை எப்படியாவது காப்பாற்றிக் கொடு, என் வலையில் விலை உயர்ந்த மீன்கள் இன்று சிக்க வேண்டும், அவற்றை நல்ல விலைக்கு விற்க நீ அருள வேண்டும் என்று ஜெபித்தபடி செல்கிறார். தன் கட்டுமரத்துடன் தூரத்தில் நிற்கும் கூட்டாளி முருகனை அந்த இருளிலும் அடையாளம் கண்டு கையசைத்தபடி நடந்தார். முருகனோ, அண்ணா, இன்னைக்கு நம்ம கடலுக்கு போறது தற்கொலைக்கு சமம், ஒரு 2 நாள் கழிச்சு போலாமே என்று தயக்கத்துடன் கூறினான். முருகா, இன்னைக்கு மட்டும் நான் மீன் பிடிக்க போலன்னா என் மக கனவு பாழா போயிடும். அதுவும் இல்லாம இன்னைக்கு எல்லாரும் புயல் காத்துனால தொழிலுக்கு வரமாட்டாங்க, அதனால நிச்சயம் நம்மளுக்கு அதிக மீன்கள் கிடைக்கும்பா, உனக்கு பயமா இருந்தா நீ வராதே தம்பி, நான் மட்டும் தனியா போய்க்கிறேன் என்று கட்டுமரத்தில் ஏறினார். அதுக்கு சொல்லலாம் அண்ண என்று ஒரு நிமிடம் தயங்கிய பின், உங்களை விட்டுட்டு என்னைக்கு நான் பிரிஞ்சிருக்கேன், வாங்கண்ணா போகலாம் என்று புது உத்வேகத்துடன் கட்டுமரத்தை அலையின் திசையை நோக்கி வேகமாக நகர்த்தினான். இருவரும் ஏறி அமர அது சட்டென நீரில் நகர்ந்து அசுர வேகம் எடுத்து கடலில் கலந்து ஆழமான பகுதிக்கு விரைந்து சென்று ஒரு சிறு புள்ளியாக இருட்டில் மறைந்து போகிறது. மீனா தன் அப்பாவை நினைத்து குலுங்கி குலுங்கி அழுதபடி, ச்சே, தாயில்லா நான் ஏன் தான் IAS படிக்க ஆசைப்பட்டேன், எக்ஸாம் கிளியர் பண்ணி என் ஏழை அப்பாவிடம் காசு கேட்டு அடம் பிடித்து டெல்லி IAS அகாடமியில் சேர ஏன் தான் விரும்பினேனோ, பாவம் அப்பா, குழந்தையிலிருந்து எனக்காக எவ்வளவுதான் கஷ்டப்படுவார், என் படிப்புக்காக குருவி சேர்க்கிறது போல் அவர் சேர்த்து வைத்த பணத்தில் 5000 ரூபாய் குறைவதால் நாளை பணம் செலுத்த கடைசி நாள் என்பதாலும் அதை சம்பாதிக்க இன்று தன் உயிரையே பணயம் வைத்து கடலுக்கு போய்விட்டார். பிறந்ததும் நான் தாயை விழுங்கினேன், இன்று என் அப்பாவையும் இழந்து அனாதையாகி விடுவேனோ, கடவுளே, உயிருக்கு உயிரான என் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாமல் காப்பாற்றி பத்திரமாக எனக்கு திருப்பி கொடுத்து விடு என்று விக்கி விக்கி அழுதாள். அவள் அழும் சத்தம் கேட்டு பக்கத்து போர்ஷனில் இருந்த அத்தை உள்ளே வந்து, அழுவாதிரி கண்ணு, அவன் இன்னைக்கு நேத்தா கடலுக்கு போறான், அவன் கடல்லையே பிறந்து கடல்லையே வளர்ந்து கடல்லையே பொழப்பு நடத்துறவன், அவனை எந்த புயலும் ஒன்றும் பண்ணாதுமா, நம்ம ஆத்தா கடல் மாதா நம்மளுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டா, பயப்படாத, உனக்கு துணையா உன் கூட நான் இன்னைக்கு படுத்துக்கிறேன், நீ தைரியமா தூங்குடி ராசாத்தி என்று ஆறுதல் கூறி தரையில் படுத்துக்கொள்ள மீனா கட்டிலில் படுத்துக்கொண்டு ஏதேதோ நினைவுகளுடன் லேசாக கண்ணயர்ந்தாள். திடீரென்று தடதடவென்று கதவு தட்டப்பட மீனா கதவை திறந்தாள். வெளியில் நான்கைந்து கடலோர காவல் படையினர். இங்கே யார்மா மீனான்றது என்று கேட்டார். நான் தாங்க மீனா, என்னாச்சு என பதறினாள். உங்க அப்பா தாமஸோட உடல் கரை ஒதுங்கியிருக்கு, வந்து பாருமா என்று கூறினார். அவர் துக்கம் பீறிட, அப்பா என்னை ஏன்பா அனாதையா விட்டுட்டு போயிட்ட, நீ இல்லாம நான் உயிர் வாழவே மாட்டேன் என்று கதறி துடித்தவாறு பால்கனியிலிருந்து சட்டென கீழே குதிக்க டமார் என சத்தம் கேட்டு எழுந்த அத்தை கட்டிலில் இருந்து கீழே தொப்பென்று விழுந்த மீனாவை உசுப்பினார். அவளோ அரை தூக்கத்தில் அப்பா அப்பா போயிட்டியாப்பா என அழுதபடி கண் விழித்து பார்த்து அனைத்தும் கனவு என்று உணர்ந்து கொள்ள சில பல நிமிடங்கள் பிடித்தது. பொழுது விடிந்து லேசாக சூரியனும் அப்போது மெல்ல தலை காட்ட துவங்கியிருந்தான். அவள் பரபரப்புடன் டிவியை ஆன் செய்ய செய்தியில் சென்னைக்கு புயல் ஆபத்து நீங்கியது, திசை மாறிய புயல் காக்கிநாடாவை நோக்கி வேகமாக நகர்கிறது, சென்னை மயிரிழையில் தப்பியது என்ற செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த போதே வீட்டினுள் நுழைந்த அப்பா, அம்மா மீனா, நேற்று கடலில் நல்ல வேட்டை, இந்தாம்மா பணம், சாமி காலில் வச்சு கும்பிடு, நாளைக்கு நீ டெல்லி கிளம்பு, நல்லா படிச்சு IAS பட்டத்தோட திரும்பி வா தாயி, கடவுள் உனக்கு துணையா இருப்பாருமா என்று ஆனந்த கண்ணீருடன் மகளை கட்டி அணைத்து ஆசீர்வதித்தார். தாமஸ் தன்னோட பெண்ணோட படிப்புக்காக தன்னோட உயிரையே பணைய வச்சு கடலுக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வந்து பொண்ணுக்கு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட எல்லா அப்பாவுமே தன்னுடைய பிள்ளைகளுக்காக உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.